நேற்று viduthalai two படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி இருந்தது. அந்த ட்ரெய்லரில் கடைசியில் வரக்கூடிய அந்த வசனம், தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க, அது என்னைக்கும் முன்னேற்றத்துக்கு உதவாது அப்படிங்கிற ஒரு வசனத்தோட முடியுது. அந்த வசனம் இன்னைக்கு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படுது. யாரை சொல்றாங்க, நிகழ்கால அரசியலோட ஒத்து போற மாதிரி இருக்கேன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்பெகுலேஷனை சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வையில் இது யாரை குறிக்கிற வசனமா இருக்கிறது? இந்த வசனத்துக்கு பின்னணியில என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தத்துவம் இல்லா தலைவர்கள் முதல் பாயிண்ட். இதை நம்ம பிரிச்சுக்கிறோம். அடுத்து என்ன சொன்னாங்க? ரசிகர்
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க.
ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க. தத்துவம் இல்லா தலைவர்கள் ரசிகர்களை தான் உருவாக்குவாங்க. அப்படின்னும் போது அரசியல்ல யாரு உள்ள இருக்காங்களோ அந்த ஒரு தலைவன் தன்னை யாரு வந்து மகுடம் சூட்டிக்கிட்டு அவங்களுக்கு கீழே ஒரு பெரிய தொண்டர்கள் இருக்காங்களோ அவங்கள தான் ரசிகர்களாக கூட்ட போறாங்க அப்படிங்கிற இந்த இது ஊமையில் எடுக்கும்போது நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம விஜயை தான் சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் யோசிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
இப்போ அவரை சொல்லி இந்த வசனம் இல்லையா?
எப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ விஜய் வந்து சொல்றாருன்னா அவர் வந்து எடுத்த உடனே ஆல்ரெடி அவர் ரசிகர்களை வச்சுட்டு அதுக்கடுத்து அரசியலுக்குள்ள வராரு. வந்துட்டு அவர் கொள்கையை அறிவிச்சிட்டாரு, எதிரி யாருங்கிறத அறிவிச்சிட்டாரு, ஒரு கோட்பாடுகளை வச்சுட்டாரு. இப்போ இந்த இடத்துல வந்து இவங்களை விட்டு தள்ளுங்க, மற்ற கட்சிகளை விட்டு தள்ளுங்க. இடையில வெறும் seeman naam tamilar katchi ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அவர் வந்து அவர் ஒரு டைரக்டர், அவர் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அவருடைய பேச்சாற்றலாலையும் அவர் சொல்ற அந்த செயல்பாடுகளாலையும் அவர் சொன்ன அன்னைக்கு சொன்ன அந்த கோட்பாடுகளாலையும் ஈர்க்கப்பட்ட ரசிகர்கள் எக்கச்சக்க பேர். இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டு சதவீதத்துக்கு மேலே ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு எல்லாத்தையுமே உருவாக்குனது வந்து சீமானுடைய அன்றைய காலகட்டத்தில் உருவாக்குன. அப்போ அவர் அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் வேற, இப்ப நடத்து நடந்துகிட்டு இருக்க விஷயங்கள் வேற. அவர் அன்னைக்கு நாத்திகத்தை பத்தி சில விஷயங்கள் பேசினாரு, ஆனா அவரே என் முப்பாட்டை முருகன்னு சொல்லி பேசினார். ஸோ ஒரு கொள்கையில எந்த ஒரு பிடிப்பும் இல்லை. அன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி எதிர்த்து பேசினார் அரசியலுக்கு வரேன்னும் போது, இன்னைக்கு அவர் வீட்டில் போய் உட்காந்து கஞ்சி குடிக்கிறார். ஸோ உங்களுக்கு இது எல்லாத்தையும் யோசிக்கும் போது என்னன்னா, ஓவராலாக என்னன்னா தத்துவமில்லா தலைவர்கள் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை சீமானத்தான் இது வந்து மறைமுகமாக சொல்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குமே தவிர, வெற்றிமாறன் எப்போவுமே ஒரு படத்தை வந்து குறியீடுகளை தான் அவருடைய படங்கள் எல்லாத்துலேயும் வச்சிருப்பார். எடுத்த உடனே வந்து அப்படியே டைரக்டாக இது எனக்கும் உனக்குமான சண்டை, இது இந்த ஜாதிக்காரனுக்கும் அந்த ஜாதிக்காரனுக்குமான சண்டை அப்படின்னு சொல்லவே மாட்டார். குறியீடுகளாக தான் வச்சிருப்பார். இதில் அவர் வச்சிருக்க ஒரு குறியீடாக தான் இதை நான் பார்க்குறேன்.
இந்த படத்தை பார்க்கும்போது இந்த ஒரு டைலாக் அப்படிங்கிறது அந்த கதைக்கு தேவையான வசனமா, இல்லை இது வெளியில நடக்கக்கூடிய விஷயங்களை கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்களா? சில பேர் வந்து ஒரு பரபரப்புக்காக ஒரு வசனம் வச்சிருவாங்க, இப்போ கதையோட பெருசாக பொருந்தி போகாதுல்ல. நீங்கள் ட்ரெய்லரை பார்க்கும்போது ஸ்டோரி லைன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வசனமும் அந்த ஸ்டோரி லைனும் மேட்ச் ஆகுதா?
நிறையவே மேட்ச் ஆகுது. இப்போது உங்களுக்கு அந்த படம் ஃபஸ்ட்டு ஃப்ரேமே வந்து என்னென்னா, அந்த அரிவாள் சுத்தியல் அந்த ஃப்ரேமில் வந்துட்டு இப்போ இரும்பு கொல்லர் பட்டறையில் வந்து அடிக்கிற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அப்போது கதையோடைய ஆரம்ப பாயிண்ட் வந்து கம்யூனிசம் பற்றி பேசுகிற ஒரு விஷயம். கம்யூனிசத்தில் மட்டும்தான் சார் அந்த கொள்கையில் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகத்தை கொடுத்து படிக்க வச்சு முறையான வந்து பயிற்சி பட்டறையில் உட்கார வச்சு எல்லாத்தையுமே வந்து கற்றுக் கொடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு டைம் இருந்தால் மூலதனத்தை ஃபுல்லாகவே படிங்க அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. பட் ஆரம்ப காலகட்டங்களில் கம்யூனிசத்தை பற்றி இருக்கும்போதுனா இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும்னு ஒரு சித்தாந்தமே இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கம்யூனிசம் அப்படிங்கிறது ஒரு கொள்கையை பற்றி பேசுது அப்படின்னா, இப்போது கம்யூனிசம் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து இந்தியாவில் வந்து எல்லா இடத்துலையும் இருந்தாலுமே தவிர கோலோச்சி நிற்கிற இடம்ன்றது ரொம்ப குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி இருக்கும்போது இந்த கம்யூனிச கொள்கையால் ஈர்க்கப்பட்ட ஒருத்தன் ஒரு பெரிய போராளியாக மாறுறான். இப்போ அவன் போராளியாக மாறுறான் அப்படின்னா வந்து அவன் ஒடுக்கப்பட்டவங்கன்னு தான் சொல்கிறானே தவிர இந்த சாதிக்காரன்னு சொல்லவே இல்லை. ஸோ ஒடுக்கப்பட்டவங்களுக்கு எதிராக ஒரு குரல் கொடுக்குற ஒருத்தன் சுயலாபத்துக்காகவும் முதலீட்டாளர்களுடைய பெருத்த லாபத்தை நம்ம அடையிறதுக்காகவும் ஒரு அரசியல் கட்சி வந்து அதை பின்புலமாக வச்சு எப்படியெல்லாம் வந்து அங்கே கோல வச்சு நிற்கிறாங்க, எப்படியெல்லாம் மக்களை வந்து துன்புறுத்த போகிறாங்க, அதுக்குள்ளே இருக்கிற சர்வாதிகாரம் என்ன அப்படின்னு பேசும்போது அவனுக்கு என்ன கொள்கையும் கோட்பாடு இருக்கவா போகுது? எந்தாவது கொள்கை இருக்கா? இல்லை இல்லை. ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் தானே உண்மையான தலைவன். ஒரு மக்களை வச்சுட்டு நம்ம வந்து எப்படி வந்து வரி வசூலிக்கிறது, ஒரு மக்களுக்கு வந்து எப்படி வந்து அவனுக்கு தேவையான விஷயங்களை அவன் கொடுக்குற மாதிரி கொடுத்து எடுத்துக்கிறது அப்படிங்கிற யோசிக்க நல்ல தலைவனாக இருக்க முடியாதுல்ல. ஸோ இப்போ இங்கே ஒரு பெரிய கலவரம் நடக்கிறது. இந்த கலவரத்துக்கு காரணம் இந்த மாதிரியான பிரிவினைவாதிகள் அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்ட ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துக்கு எதிர்த்தா நிற்கிற ஒரு அரசியல்வாதிகளுடைய மிகப்பெரிய கூட்டம். ஸோ அவங்க சதுரங்கத்தில் வந்து இவங்களை வந்து காயா பகடை காயா உள்ள வச்சு இவங்களை தான் வந்து அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு திசை திருப்பி கொண்டு போகும்போது மற்ற திசை வந்து ஃப்ரீயாக இருக்குது. அப்போ அந்த ஃப்ரீயாக இருக்கிற இடத்த பற்றி ஃபில் ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மக்களை எப்படி போர்ட்ரே பண்ணுறாங்க அப்படின் போது இந்த தத்துவம் சரியாக பொருந்துதா அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே, அதே நேரத்தில் நீங்கள் ஒரு ட்ரைலர் முடியும் போது திருக்குறளும் அதில் மென்ஷன் பண்ணப்படுது.
ஆமாம்
நீங்கள் நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியோ சொன்னீங்க, அந்த திருக்குறளுடைய பொருள் என்னவோ அதுதான் இந்த கதையினுடைய பேஸ் லைனாக இருக்கும் அப்படின்னு.
ஆமாம்.
எப்படிப்பட்ட ஒரு கதையாக இருக்கும்? ஏன்னா வெற்றிமாறனுடைய படங்கள் வெறுமன கமர்ஷியல் சினிமாவாக இல்லாமல் ஒரு சொசைட்டியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அரசியல்வாதிகள் கூட பேசக்கூடிய அளவுக்கு அதில் உள்ள வந்து ஸ்டஃப் இருக்கும்.
ம்
இப்போ இந்த படம் வந்து எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கன்வே பண்ணணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
இது திருக்குறள் வந்து பொருளதிகாரம் அப்படிங்கிறதுல வந்து திருவள்ளுவர் இருக்காரு. அது உயிர்ப்போ உருளர், அது முழுசாக சொல்ல வேணாம். நாகரிகம் கருதி நமக்கு அதை வந்து படித்து சொல்லணும், இல்லைன்னா தப்பாக பிழையாச்சுன்னா அதுவே ஒரு பெரிய தவறு. ஸோ அந்த குறள் கொடுக்குற விளக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதில் பெரும்பான்மையான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவனுக்கு தன்னுடைய எதிரி யாருன்னு தெரிஞ்சு அவனை வந்து கண்டும் காணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அதனால வர சந்திப்புகளையும் பாதிப்புகளையும் வந்து ஈடு செய்யவே முடியாது. அவன் வந்து இந்த இந்த இடத்துல வாழ தகுதி இல்லாதவன் அப்படிங்கிற மாதிரியான மீனிங்கில் தான் அந்த குறள் வந்து எல்லாருமே பொருளாக சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்மளுடைய எதிரி யாரு, அவன் நம்மளுக்கு இது பண்ண போறான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு நம்ம விட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிற அர்த்தம். ஒருவேளை இந்த இடத்துல யாரோ ஒருத்தவங்க அப்படி விட்டு வச்சுட்டாங்க, அப்படி விட்டு வச்சதுனால அவன் மிகப்பெரிய எதிரியை உருவாகிட்டான். அப்படி உருவாகினதுனால அவனை அழிக்கிறதுக்காக இங்கே ஒட்டுமொத்தமாக எல்லாரும் கூடி நின்று போராடுறாங்க, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் தான் இந்த கதை போகுது. ஸோ இது இந்த திருக்குறளை நான் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது வரைக்கும், இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது வரைக்கும், வெற்றிமாறனுடைய அந்த ஸ்டைல் ஆஃப் மேக்கிங்கை பார்க்குற வரைக்குமே வந்து இந்த திருக்குறள் வந்து அதாவது போராளிகளுக்கான குறளாக எனக்கு தெரியல.
இந்த அரசியல்வாதிகள் வந்து இந்த போராளிகளை வந்து கொஞ்சம் அதுல அந்த கதைகளை பார்க்கும்போது வந்து அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு எதிராக குரல் எடுக்கிற ஒரு ஜமீன்தார் வந்து சாட்டையால அடிக்கிறது, அப்புறம் இன்னொரு பக்கம் வந்து ஒரு அந்த ஜாதி மாதிரி க கலப்பு திருமணம் பண்ண ஒரு பெண்ணை வந்து அவரை வந்து இப்பவே கொலை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் சொல்றது. போன பார்ட்லேயுமே வந்து அந்த குமரேசன் கேரக்டர் சூரிய வந்து சேத்தன் விரட்டி விட்டது, அந்த ஈகோ பார்த்தது, இது எல்லாமே என்னன்னா சின்ன விஷயம்தான். அதாவது கண்டுங்க அவெல்லாம் இப்படியா பண்ணிட போறான், அவெல்லாம் இப்படியா பண்ணிட போறான், அவெல்லாம் இப்படியா பண்ணிட போறான் அப்படின்னு சொல்லி அதை கண்டு காணாம அப்படியே விட்டுட்டு எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விடும்போது ஒட்டுமொத்தமும் ஒரு பெரிய புதாகரமான சக்தி அப்படி உருவாகி அப்படி நிற்கும் போது அன்னைக்கு நம்ம அவங்களே அன்னைக்கே நம்ம அடிச்சிருந்திருக்கலாமே, விட்டுட்டோமேடா அப்படின்னு இவங்களுக்காக எழுதப்பட்ட குரல். நீங்க அன்னைக்கு விட்டுட்டீங்கடா, நீங்க பண்ணது தப்பு, அதனால இப்ப எந்திரிச்சு நின்று எல்லாரும் உங்களை அடிக்கிறாங்கடா அப்படிங்கிற ஒரு மீனிங்ல தான் இந்த கதை நகரும் அப்படிங்கிறதா எனக்கு பார்க்கும்போது தெரிஞ்சு.
ஓகே, அதே நேரத்தில் இதில் இன்னொரு வசனமும் இருக்குது. என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் ரயில்வே ட்ராக்ல தலையை வச்சு படுத்ததுனால தான் இன்னைக்கு நீ படிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. அது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஒரு போராட்டத்தை மையப்படுத்தி வர வசனம் மாதிரி தெரியுது. இப்போ இந்த மாதிரி வசனங்களும் இதில் இருக்குல்ல, ஆக்சுவலாக ரியல் லைஃபோட கனெக்ட் ஆகிற மாதிரி வசனங்கள்லாம் இருக்குது. எப்படியான ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது புரியுது. பட் இதெல்லாம் பார்க்கும்போது இதை எங்கே கனெக்ட் பண்ண முடியும் ஸ்டோரியில்?
படிக்காத ஒருத்தன், அவர் வந்து இளவரசு போன இது இதுலேயே வந்து அவர் தான் அந்த ஏரியா மினிஸ்டர் வேறு. ஸோ அவர் தான் ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது பண்ணணும். அந்த கலவரம், அந்த ரயில் குண்டுவெடிப்பு சம்பவம்னு ஆரம்பிக்குது இல்லையா, அந்த சம்பவத்துக்கு வந்து ஒரு மினிஸ்டர் தான் முதல்ல ரொம்ப கியூரியஸாக இருக்கார். சிஎம்க்கு ரிப்போர்ட் பண்ணுறது அவர் தான். சிஎம் செக்ரட்டரியாக வர ராஜீவ் மேனன் தான் இங்கே பேசுகிறாரு. படித்த அரசியல், நாகரிகமான அரசியல்ங்கிறது இங்கே எங்கேயுமே பெருசாலாம் கிடையாது சார். ஸோ அரசியல்வாதிகள் பெரும்பாலும் சொல்கிற வார்த்தைகளே இதுதான் இருக்கும். நான் ஒரு வேளை படிச்சிருந்தேன்னா ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்துருப்பேன், இல்லை அதுக்கு முன்னாடி என்ன ஒரு வாத்தியாராக போயிருந்திருப்பேன், இல்லை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஐபிஎஸ் ஆஃபீஸராக போயிருந்திருப்பேன். நான் படிக்காதனால அரசியலுக்கு வந்தேன் அப்படிங்கிற அந்த வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு ஆங்கிள் யோசிக்கும் போது இவங்கெல்லாம் படிக்கலை அப்படிங்கிறதுனால தான் அரசியலுக்கு வந்தாங்களே, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொதுப்படையான ஒரு புது புத்தி இருக்கும். அந்த கொள்கை மக்களுக்கு என்ன செய்யணும், ஏது செய்யணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன அடிப்படை பிரச்சனை என்ன அப்படிங்கிறது இவங்களுக்கும் தெரியும். ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து அவங்க வருவாங்க. ஆனால் படித்தவர்கள் அப்படின்னா அதை நெறிமுறைப்படுத்தி எப்படி வந்து அந்த அரசியலை கொண்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி யோசிப்பாங்க. இப்போது இவங்களுக்கு வந்து உணர்ச்சி அதிகமாக இருக்கும், இவங்களுக்கு வந்து ரூல்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போது இந்த இடத்துல பேசும்போது வந்து இவங்க ரூல்ஸ் பேசுவாங்க, இவங்க ரூல்ஸ் பேச மாட்டாங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும், எல்லா இடத்துலையும் எல்லா பொலிட்டிக்கல் ஸ்பீச்லையுமே பாருங்க, யாரோ ஒருத்தவங்க எழுதி கொடுப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க டேட்டாஸ் எடுத்து கொடுப்பாங்க. எல்லாமே வந்து அவங்களே எடுத்து அந்த அரசியல் தலைவர்களே எடுத்து அப்படியே வந்து so much of data so and so அப்படின்னு எடுத்து அவங்களால ஒப்பிக்கிறது கிடையாது. அவங்க
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை வந்து படிச்சிட்டோம் அப்படின்றதுனால சில விஷயங்களை கேள்வி கேட்குறாங்க.
ம்
இல்லைன்னா இங்கே வந்து சமூக நீதி உள்ளிட்ட விஷயங்கள் இருக்குது. அது வந்து ஒரு எளிய விளிம்பு நிலை மக்களை முன்னேற்றுவதற்கும் சாதிய ஒடுக்குமுறையால் பாதிக்கப்பட்டவர்களை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு வரணுன்றதுனால கொள்கைகள் வகுக்கப்பட்டு அதை அந்த பாதையில தான் தமிழ்நாடு பயணிக்குது. இப்போ அதை கேள்வி கேட்குற ஒரு கூட்டம் இப்போ உருவாயிருக்கு. அதுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரியான ஒரு வசனம் அப்படின்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
இல்லை, அது இப்போ அவங்க வந்து படித்த இளைஞர்கள் எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்குறாங்க, எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்குறாங்க. படித்த இளைஞர்கள் இன்னைக்கு இல்லை, அன்றைய காலகட்டத்திலையும் கேள்வி கேட்டாங்க. ஆனால் என்ன தெரியுங்களா, அங்கே கேள்வி கேட்குறது எங்கன்னா ஒரு நிழற்குடையில் மறைஞ்சு அந்த ஷேடோவில் வந்து கேள்வி கேட்ட மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அது உடஞ்சி வெளியில வந்து கேள்வி கேட்குறாங்க. அன்னைக்கு இதே பிரச்சனை இருந்துச்சு. படிச்சோன்னா நீ கேள்வி கேட்டால் நீ சரின்னு நினைப்படா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்துச்சு. ஆனால் இதை தாண்டி வந்து இன்னைக்கு கேள்விகள் கேட்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அவங்க கேள்வி கேட்கறது எங்கன்னா, நீங்கள் அந்த காட்சியை பார்க்கும்போது இளவரசு இந்த இடத்துல சரவணன் சுப்பையா உட்காந்துருக்காரு. சரவணன் சுப்பையா எனக்கு தெரிஞ்ச அந்த இடத்துல ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், செக்ரட்டரி ஏதோ ஒன்று. ஸோ அவர்கிட்ட அந்த கேள்வி கேட்குறாரு அப்படின்னும் போது இதை நீங்கள் பொதுப்படையாக நீங்கள் பார்க்கும்போது வந்து படித்தவர்கள் கேள்வி கேட்கும்போது இங்கே வந்து அர சில அரசியல்வாதிகள் குரல் வளையம் நெரிக்கப்படுவது உண்டு. அந்த நெரிக்கப்படுற ஒரு விஷயத்தை தான் இவங்க பூர்வாகமாக இங்கே சொல்ல வராங்க. ஆனால் படித்தவனுக்கும் அறிவு இருக்குது, படித்தவனுக்கும் அரசியல் பண்ண தெரியும், அவனாலுக்கும் அரசியல் பண்ண தெரியும். அவன் வந்து நாகரிகம் கருதி, அவனுடைய படிப்பை கருதி, அவனுக்கு கற்றுக் கொடுத்த அந்த மாரல் எத்திக்ஸை கருதி அவன் ஒதுங்குறான். ஆனால் அவன் உள்ள அரசியல் இறங்கிட்டான்னா இங்கே எல்லாமே மாறிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே வந்து பூடகமாக சொல்கிறாங்களே தவிர எல்லா இடத்துலையுமே வந்து அவங்க படித்த இளைஞர்கள் கேள்வி கேட்குறதெல்லாம் வந்து நீங்கள் கேள்வி கேட்காதீங்கடா அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் நம்ம சொல்லலை. நான் எப்பவுமே சொல்கிறதான், வெற்றிமாறன் குறியீடாக தான் சொல்லுவார். இதுலேயும் அந்த ஒரு குறியீடை நீங்கள் இதை எந்த ஆஸ்பெக்டில் வேணாலும் எடுத்துக்கலாம். அவருடைய குறியீடுல இது முக்கியமான குறியீடு என்னன்னா, படித்தவர்கள் வந்து பேசணும், வாயை திறந்து பேசணும். இது வெற்றிமாறன் சொல்லலை, ஆயுத எழுத்து படத்துல வந்து மணிரத்னம் அவர்களும் அதான் சொன்னார், படித்தவர்கள் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து பாரதிராஜா அரசியல்வாதியாக இருக்கும்போது படித்த வேலை இங்கே வந்தாங்கன்னா நம்ம எல்லாம் எங்கடா போறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கேவலமாலாம் பேசியிருப்பாரு படம். அது பார்க்கும்போது நமக்கே தெரியும். அப்போ படித்தவர்கள்லாம் ஏன் வரல அப்படின்னா, அவங்களுக்கு உண்டான தளம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த தளம், அந்த அரசியல் நாகரிகம், இதெல்லாம் வந்து குறைவாக இருக்கிறது தான் ஒரு காரணம். ஸோ இந்த இடத்துல இவங்க கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, நான் படி தண்டாளத்துல இன்னைக்கு இப்படி வந்திருக்கேன்னா, நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் பெரிய ஆளாக இருந்திருக்கும், சரிங்களா? இப்போ இவங்க ஒதுங்குறது தான் பிரச்சனை. இப்போ இவங்களும் உள்ள வரணும். உள்ள வரதுக்கு உண்டான போராட்டமாக தான் நான் இதை பார்க்குறேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக வந்து இது எடுக்கும். இந்த படம் பார்க்கும்போது நிறைய சித்தாந்தங்கள் உடையும், அப்படியே கட்டுண்டு உடையும். படித்தவர்கள் ஒரு ஒரு ஆங்கிளில் இருப்பாங்க, இது இப்படி தான் டீசென்ட் பாலிடிக்ஸ், இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் உடையும், உடைஞ்சு முன் வந்து பேச ஆரம்பிப்பாங்களோ அப்படிங்கிறத தான் நான் அந்த டைலாக்ல பார்க்குறேன்.
ஓகே, நேற்று அந்த நிகழ்வுல வெற்றிமாறன் வந்து டென்ஷனான ஒரு விஷயமும் இருந்தது. பேசிட்டே இருந்தார், திடீர்னு யாரோ பக்கத்துலேருந்து ஏதோ சொல்கிறாங்க, கோவப்பட்டார். ஓகே நன்றின்னு சொல்லி மைக்கை டப்புன்னு போட்டுட்டு போய் உட்காந்துட்டாரு. அங்கே இளையராஜா மாதிரியான ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கே ஒரு ஷாக், என்னப்பா இது அப்படின்னு. என்ன நடந்தது?
வெற்றிமாறன் எப்பவுமே ஒரு பரபரப்பான ஒரு இயக்குனர். வெற்றிமாறனோட ஸ்டைலை அவரே சொல்லியிருக்காரு. எனக்கும் நெருங்கி பழகுன சந்தர்ப்பம் கிடைச்சது. அவர் எப்பவுமே வந்து ஒரு ஸ்கேட்டர்டு மைண்டு தான். அவர் அதாவது கரெக்டாக இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிலாம் இது பண்ண மாட்டார். ரெண்டாவது படம் ரிலீஸ் டேட்டு நெருங்கிருச்சு, இன்னொரு பக்கம் ஆடியோ லான்ச் வச்சாகணும். ரெண்டாவது வந்து அவர் எப்போவுமே வந்து ஒரு ஷூட் எடுக்கிறாரு அப்படின்னா பெர்ஃபெக்ஷன் பார்த்து பர்ஃபெக்ஷன் பார்த்து எடிட் டேபிளில் உட்காந்து அதை எல்லாத்தையும் ப்ராப்பராக முடிச்சுட்டு தான் அடுத்த இதுக்கே போவார். அது வரைக்கும் அங்கே உட்காந்து அவர் சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் அந்த ஒரு ஒர்க்கை முடிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அவர் சொல்லும்போது இப்போ நான் ப்ரீ ஆக்குபைடாக இருக்கேன், ஸோ இங்கே வந்து பேசணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறார். அதே மாதிரி இந்த படம் பேசுகிறது வந்து கம்யூனிசத்தை பற்றியும் பொது உடைமை சித்தாந்தங்களை பற்றியும் பேசுது. ஸோ அவர் மேடையில் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, இந்த டீமில் வந்து ஏன் ஒருத்தனுடைய உழைப்பு இல்லை, என் ஒருத்தனுடைய கனவுக்கு கிட்டத்தட்ட நானூறு பேர் வந்து உயிர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அவர் பேசும்போது மேடை நாகரிகம் கருதி சிலரை வந்து சேதுக்கு நான் இவ்வளோ கூப்பிட்டேன், மஞ்சு வாரியருக்கு இதை கூப்பிட்டேன், மூணு நாள் தான் சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சேன். ஸோ அவரே சில உண்மைகளை ஒத்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி இதுக்கு கூட இருந்து உழைக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸ், அவருடைய அசிஸ்டன்ட்ஸ் மட்டும் கிடையாது, எல்லா அசிஸ்டன்ட்ஸையும் சேர்த்து பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தரும் பேசுகிறாரு. அப்போ தான் நான் தான் யாரு பேரையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேனடா அப்படிங்கிறாரு. எல்லாருமே என் கூட தானே உழைச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. இது என்னன்னா, இது ஒரு நல்ல பாயிண்ட் தான். பட் என்னன்னா அந்த இடத்துல ட்ரிகர் ஆயிட்டார். ட்ரிகர் ஆயிட்டாருன்னா சில இயக்குநர்கள் வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. அவங்களோட மைண்ட் செட்டு எப்போ எப்படி மாறும் அப்படிங்கிறத உங்களால் கணிக்கவே முடியாது. அது அவங்களுடைய nature. Too much of creativity உள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய தாட் ப்ராசஸே அதுக்குள்ளே தான் இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, பாரதி ராஜாவுடைய பொம்மலாட்டம் படம் பார்த்தீங்கன்னா அதில் நானா படேகருடைய கேரக்டர் வந்து கிட்டத்தட்ட இதே மைண்ட் செட்டில் தான் இருக்கும். ஸோ நானா படேகரோட கேரக்டரே வந்து அவர் டேரக்டர் இப்படிப்பட்டவரா அப்படிப்பட்டவரா, அவருக்கு இந்த தாட் ப்ராசஸ் இருக்கா அந்த தாட் ப்ராசஸ் இருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு கெஸ் பண்ணவே முடியாது. நல்லவனா கெட்டவனானே கெஸ் பண்ண முடியாது. ஸோ இது இந்த மைண்ட் செட் தான். அது சலசலப்புக்கூடிய ஒரு விஷயம்லாம் கிடையாது. இயக்குநர்களுக்கு உள்ள டூ மச் ஆஃப் கிரியேட்டிவிட்டி சில சில சமயம் பயங்கர எமோஷ்னலாக இருக்கும். இப்போ நான் பாலுமகேந்திரா சார்கிட்ட படிக்கும் போதெல்லாம் பாலுமகேந்திரா சார் எப்படின்னா, திடீர்னு காலையில் ஏதாவது வாங்கப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி ஏர்லி மார்னிங் நாலு மணிக்கு எந்திரிக்கக்கூடியவர். அப்படியே அவர் கூட அப்படி காரில் போகிறோம் அப்படின்னா திடீர்னு ஏதாவது அந்த இடத்துல மழைத்துளி ஏதாவது டக்குன்னு விழுகுதுன்னு அழுதுருவார். பயங்கர சென்சிட்டிவ். ஒரு மழைத்துளி விழுகுது அப்படின்னா மழை வந்துருச்சுன்னு அழுதுருவார். சார் ஏன் சார் அழுகுறீங்க? இல்லைப்பா ரசித்தேன், கண்ணில் கண்ணி தண்ணி வந்துருச்சுப்பா அப்படின்னு. எங்கேயாவது வந்து ஒரு சன்ரைஸ் ஆகுது அப்படின்னா நீ அங்கே போய் நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோட்டோ எடுப்பார். அந்த ஃபோட்டோ பார்த்து எழுதுவார். நமக்கு அது ஒன்றுமே தெரியாது. பட் அவங்களுக்கு என்னன்னா அது வந்து பயங்கர ஒரு உணர்ச்சியின் மிகுதி. அவங்க அது ஏதோ ஒரு விஷயத்தை தேடி கண்டடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த பற்றையிலிருந்து வந்தவங்க இவங்களும் அதே சென்சிட்டிவிட்டியோட தான் இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. நீங்கள் பாலா சார் எடுத்துங்க, வெற்றிமாறன் சார் எடுத்துங்க, ராம் சார் எடுத்துக்கோங்க, சீனு ராம் சிங்களுடைய படங்களும் அது மாதிரி தானே இருக்குது. எல்லாருக்குள்ளுமே ஒரு சென்சிட்டிவ் இருக்கும். இங்கே கொஞ்சம் மிகுதியாக இருக்கும். ஏன்னா பாலுமகேந்திரா ஸ்கூலில் அப்படி அங்கே வளர்த்தவங்களுடைய இது அப்படி தான். டெப்த் ஆஃப் நாலேஜ் அதிகமாக இருக்கும், டெப்த் ஆஃப் எமோஷனல் வேல்யூஸும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால இதை கடந்து போனோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திபன் சார் ஏஆர் ரஹ்மான் மேடையிலேயே அதே மாதிரி தான் மைக்கை தூக்கி எறிஞ்சார். அது சலசலப்பாக பேசப்பட்டுச்சு. அதெல்லாம் உணர்ச்சி மிகுதியாக ஏதோ ஒரு இடத்துல நடக்கிற ஒரு சின்ன சம்பவம், அதை கண்ணு காணாமல் விட்டுட்டு போயிடும். அதை பிடிச்சி தொங்கிட்டு வெற்றிமாறன் அப்படிப்பட்டவரா இப்படிப்பட்டவரா ஆ ஓ ஓ அப்படின்லாம் தேவையே இல்லை. ஏதோ ஒரு இடத்துல உணர்ச்சியில் உணர்ச்சி மிகுதியில் அவங்க பேசிட்டாங்க, அதை அப்படியே கட் பண்ணிட்டு போகிறது நாகரிகம் கருதி ரொம்ப நல்லது.
ஓகே, படத்தில் வந்து விஜய் சேதுபதி, சூரி இவங்க ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது? ட்ரெய்லர் பார்க்கும்போது சூரி வந்து ஒரு கா காமெடியனாக வந்து இன்னைக்கு கதையின் நாயகனா, அவர் வார்த்தையில சொல்லணும்னா கதையின் நாயகனாகவே மாறி இருக்காரு. இந்த படத்தில் அவருக்கான ஸ்பேஸ் எப்படி இருக்குது, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
இந்த படத்தில் சூரியோட ஸ்பேஸ் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் சூரி சூரி தான் நரேட்டிவ் ஸ்டோரிஸ், அவர் தான் வாய்ஸ் ஓவரில் கதை சொல்றாரு. கதை சொ கதை சொல்பவன் நானே, கதையும் நாயகன் நானேன் அப்படின்னு தசாவதாரத்தில் கமலஹாசன் சொல்ற மாதிரி தான் இவரும் வந்து அந்த கதையை சொல்றாரு. அவங்க அம்மா கிட்ட ஒரு லெட்டர்ல சொல்ற மாதிரி அந்த கதையை சொல்லியிருப்பாரு. இந்த ஊருக்கு வந்தேம்மா, இங்கே இப்படிலாம் இருந்துச்சுமா, அங்கே ஒரு பொண்ணை பார்த்தேம்மா அப்படின்னு அந்த ஒவ்வொரு விஷயமா அப்படியே சொல்லிட்டு, ஆனால் இதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை முடிக்கிறாங்க. முடிச்சோடனே சின்ன கிளிம்ஸ் மாதிரி ஒன்று போடுறாங்க. அதுதான் நம்மளை செகண்ட் பார்ட்டுக்கு ஹூக் பண்ணி உட்கார வச்சுச்சு. இப்போ செகண்ட் பார்ட்ல வந்து அதோடைய நீட்சியாக தான் வரும். இப்போ பெருமாள் அப்படிங்கிற அந்த வாத்தியார் கேரக்டர் வச்சு நான் பெருமாள் அன்னைக்கு பார்த்தேன், அவர் வந்து எனக்காக வந்து விட்டு கொடுத்ததா அது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த கதையை ஆரம்பிக்கும் போது விஜய் சேதுபதியோடைய ஏன் இப்படி வந்தான், எதுக்காக இப்படி வந்தான், விஜய் சேதுபதியோட லைஃப்ல என்ன நடந்துச்சு, அந்த பெருமாள்ங்கிற கேரக்டர் இந்த ஒரு பெரிய ட்ரெயின் பிளாஸ்ட் ஏன் நடந்துச்சு, ஏன் வந்து அரெஸ்ட் பண்றாங்க, இந்த ஊர்ல வந்து ஒரு பெரிய ஃபேக்டரியை வந்து கட்டக்கூடாதுன்னு ஏன் இவ்வளவு தூரம் ஒரு சர்க்கரை ஆலையில இது பண்றாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல விஜய் சேதுபதி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கிற அந்த ஜமீன்தார் அடிக்கிறது, அந்த அடிமைத்தனம் இருக்கிறது, அதே மாதிரி அந்த சக்கரை ஆலையில நடக்கிற அந்த ஒரு போராட்டம், இந்த இடத்துல சூப்பர்வைசரை வர மஞ்சு வாரியர் இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கம்யூனிஸ்ட் போராளிக்கும் இவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு காதல், அதே அவங்க உயர் ஜாதியினர் அப்படிங்கிற மாதிரி அந்த உயர் ஜாதியினருக்குள்ள இருக்கிற சண்டை, இது எல்லாமே வந்து ஒரு சாதாரண வாத்தியாரா இருக்கிற ஒருத்தரை ஒரு மிகப்பெரிய போராளியா மாத்துறது. ஒரு பெருமாள் அப்படிங்கிற அடிப்படைவாதி ஒரு மிகப்பெரிய போராளியா மாத்துறது. இந்த போராளியோடைய உச்சபட்ச கோபம் என்னன்னா, ஏழை எளிய மக்களுக்கு ஒடுக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே வந்து எல்லாமே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக போராடுறத ஒரு பெரிய அரசியல் கும்பல் வந்து, அது ஆட்சியில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்க ஒரு அரசியல் கும்பல், கம்யூனிசம் பேசிக்கிட்டு இருக்க ஒரு சாதாரண கும்பல். ஸோ நே நேர்த்தியாக ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைக்கும் போது, சூழ்ச்சியாக ஒருத்தவங்களை அடிக்கணும்னு நினைக்கும் போது, இப்போது சூழ்ச்சி ஜெயிக்குதா நேர் நேர்மை ஜெயிக்குதா அப்படிங்கிறதோட அந்த கதை வந்து அடிமுடிய போகுது. ஸோ ஓவராலாக வந்து இது வந்து ஃபுல் ஸ்டோரிஸுமே வந்து விஜய் சேதுபதி தான் ட்ராவல் ஆகும். ஸோ இந்த ஃப்ளாஷ்பேக் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து மறுபடியும் ராஜீவ் மேனன் இவங்க எல்லாருடைய ரோல் வந்து சூரிய வந்து இப்போ என்கவுண்டர் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த என்கவுண்டரில் தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கும்போது இப்போ என்கவுண்டரில் அவர் இருக்காரா இல்லை இறந்துடுறாரா அப்படிங்கிற அந்த கான்செப்டோட அந்த படம் முடியும். இன்னும் சொல்லப்போனால் என் கெஸ் கரெக்டாக இருந்தேன்னா இது விடுதலை பார்ட் த்ரீக்கு உள்ள லீடு கூட இதில் இருக்கலாம். பட் வெற்றிமாறன் எப்போ எடுப்பாருன்னு தெரியாது. மேபி இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்னா பார்ட் த்ரீக்கு உண்டான லீடு தான் இருக்கும். லிட்ரலாக அந்த சீவலப்பேரி பாண்டி படம் பார்த்ததுக்குன்னு எப்போ கிளைமேக்ஸில் ஒரு என்கவுண்டர் போடுற மாதிரியான ஒரு ஆஸ்பெக்டில் தான் இந்த கதை முடியும் அப்படின்னு எனக்கு தோணும். ஸோ that இது ஃபுல் அண்ட் ஃபுல் விஜய் சேதுபதிக்கு தான் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ரோல் இருக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சூரிக்கெல்லாம் வந்து இதில் ரோல் ரொம்ப குறைவாக தான் இருக்கும்னு தோணுது.